நாளை நமதே, இனி நாளை நமதே.
நீலமலை தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக வருங்கால முதல்வர் ஐயா அவர்களுக்கு நாம் கரங்களை எழுப்பி முதல்வராக வர வேண்டும் என்று ஆசீர்வதிப்போம். ஏற்காடு மலை கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா வீட்டுக்கு பட்டா கிடைக்கிறது இல்ல. ரெண்டாவது தண்ணி பிரச்சனை நிறைய இருக்குது. ஏற்காடுல நல்ல மழை கிடைக்குது, இருந்தாலுமே தண்ணி பிரச்சனை நிறைய இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு டேம் கட்டினாங்கன்னா எல்லா கிராமங்களுக்கும் தண்ணி வசதி செய்யறதுக்கு நல்ல ஒரு ஏற்பாடாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எந்த அதிகாரி எடுத்தாலும் லஞ்சம். நாங்கள் கூலி வேலை செஞ்சிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு சம்பளம் பத்தாது. மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா 410 ரூபாய் இந்த மாதிரி சம்பளம் வாங்குறாங்க. மலை கிராமங்களில் எங்களுக்கு சம்பளம் பத்தாது. இந்த சம்பளத்தை வச்சு கவர்மெண்ட் அதிகாரிங்க எந்த இடத்துல போனாலும் லஞ்சம். அதனால எங்களுக்கு அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையை நீங்க இது பண்ணும் அப்படிங்கறத எங்களுடைய கோரிக்கையா கேட்டுக்கிறோம்.
லோக்பால் என்ற ஒரு சட்டத்தின் பல்லை பிடுங்கி வைத்திருக்கிறார்கள். அதற்கு மீண்டும் பல் கட்ட வேண்டியது மக்கள் நீதி மய்யத்தின் கடமை. கூர் பற்கள் அதில் கட்டிட்டோம்னா நீங்க கேட்கிற இந்த கேள்விகளெல்லாம் எப்ப எப்பன்னு இல்லாம இப்பங்கிறத தைரியமா சொல்லலாம். டேட்டு குறிச்சு உங்களுக்கு நீர் பிரச்சனைக்கான பல திட்டங்கள் இருக்கின்றன. விஞ்ஞான முறைப்படி காற்றிலிருந்து இங்கே இவ்வளவு பனி விழும் இடத்தில் அங்கிருந்து கூட குடிநீருக்கு ஏற்பாடு பண்ணலாம். குளிக்கும் நீர் அது வேறு விஷயம், பட் குடிநீருக்கு கண்டிப்பாக ஏற்பாடு செய்ய முடியும். அதற்காக நான் பல விஞ்ஞானிகளிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். அது ஏதோ ராக்கெட் சயின்ஸ் இல்லைங்க, செய்யக்கூடிய ஒன்று, அதை செய்யலாம். எனக்கு இதில் பிடித்திருந்த நியாயமான கோரிக்கை என்று சொல்வது, நாங்கள் வீட்டில் வசிக்கிறோம், ஆனால் எங்களை அங்கீகரியுங்கள், வரி வசூலியுங்கள் என்று சொல்லும் மக்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். வரி ஏய்ப்பு செய்யும் இந்த ஊரில் நாங்கள் வரி கட்டுகிறோம், எங்களிடம் வரி வாங்குங்கள், எங்களையும் இன்க்ளூசிவாக எங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் இந்த சமுதாயத்துடன், உங்கள் அரசுடன் என்று சொல்லுவது மிக மிக நியாயமான கோரிக்கை. அது பரிசீலிக்கப்படவல்ல, செய்தே ஆக வேண்டும். வணக்கம்.